அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி உங்கள் நாள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 25.9.2024, புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி, குரோதி வருடம். இன்றைக்கி கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் 12:11 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் 10:23 வரைக்கும் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி இரவு 10:23க்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சித்த யோகமாக இருக்குது. தனிய நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:02க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:15 முதல் 10:15 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. இன்றைக்கி கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. இரவு அதாவது மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதுனால, அதாவது இரவு 10 மணி வரைக்குமே இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு செய்கிறது, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, ஆயுதம் பயன்படுத்த ஆரம்பிக்கிறது, தொட்டிலில் குழந்தையை விட சூளைக்கு வந்து நெருப்பு வைக்கிறது, ஆயுதம் பயிலுறதுக்கும் இது ஏற்ற நட்சத்திரமாக இருக்குது. இப்போது அஷ்டமி திதியில் புதுசாக எந்த ஒரு நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க. இதில் வந்து தானியம் களஞ்சியமில் சரி பண்ணுறது, இடம் சீரமைக்கிறது, சிற்பத்தை சீரமைக்கிறது, பெண்களுக்கு உண்டான நகைகள் ரத்தினங்கள் செய்கிறதுக்கு அது தொடர்பான செயல்களை செய்கிறதுக்கு உகந்த திதி வந்து அஷ்டமி திதியாக இருக்குது. இன்றைக்கி தனிய நாளாக இருக்கிறனால, திதி அஷ்டமியாக இருக்கிறனால சுபகாரியங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு நிதானம், கடக ராசிக்கு பந்தயம், சிம்ம ராசிக்கு சிநேகிதம், கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு சலனம், விருச்சிக ராசிக்கு எச்சரிக்கை, தனுசு ராசிக்கு உதவி, மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு மகிழ்ச்சி, மீன ராசிக்கு திட்டம். இது வெறும் சந்திரன் இருக்கிற ஒரு நிலையை பொறுத்து தான் இந்த பலன், ஒற்றை வார்த்தை ராசி பலன்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான சுப காரியங்கள் செய்யறதுக்கு உண்டான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி நாள் சரியில்லாதனால பார்த்து செய்கிறது நல்லது. சுப செய்திகள் வந்து சேரும். பசங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைன்னா பயணம் பண்ணுங்கள், இல்லைன்னா பார்த்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான நவீனகரமான பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உங்களோட தேடி வரா மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட இலக்குகளை முடிக்கிறதுக்கு போதிய அவகாசம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முகம் இன்றைக்கி பிரகாசமாக இருக்கும். நீங்கள் பல ஆச்சரியங்களையும் மாற்றங்களையும் உங்களுக்குள்ளேயே காண முடியும். ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை வெளிப்படுத்தி திறமைக்கு பாராட்டும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கிறது நல்லது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அதிக ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி துணையோட நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பீங்க. அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்களும் நல்ல புரிதலோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான ஒரு நாள் தான். வரவு இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தில் நல்ல ஒரு முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் திடமான மனநிலையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு ஒரு ஏற்றமான முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வரவை விட செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பொறுப்போடு நடந்துக்க வேண்டியது, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா பணப்பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதையும் சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. இன்றைக்கி முதல்ல சொன்ன மாதிரி அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட காரியங்களை அடுத்தவங்க மூலிமா செஞ்சிக்க முடியும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக இல்லை. நீங்கள் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத சூடான விவாதம் காணப்படுற மாதிரி இருக்குது. பணிகளில் சுமையும் டென்ஷனும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விவாதமோ வாக்குவாதமோ ஈடுபடாமல் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது.
இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட அஜாக்கிரதை நிறைய இருக்குது, பதட்டம் நிறைய இருக்கிறதுனால பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்புக்குண்டான வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செரிமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது, கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. குழப்பங்களும் தெளிவும் நீங்களாக மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள நீங்கள் கமெண்ட் பண்ணாமல் அனுசரித்து போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி பசங்க மூலிமா சுப செய்திகள் கிடைக்கும். சந்தோஷமான செலவுகள் இருக்குது. வேலை சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தர மாதிரி இருக்கும். பொன்பொருள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு பதட்டத்தை கேஷுவலாக எப்படி நாளை கொண்டு போகிறதுன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முடிஞ்சால் பதட்டத்தை இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காம பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களால் சில அற்புதங்களை புரிகிற செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களால் சாதிக்கவும் முடியும்ன்ற எண்ணம் உங்ககிட்ட அதிகமாக தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இருக்கிற தடைகள் சவால்கள் எல்லாத்தையும் சமாளிக்கிற நாளாக தான் இருக்குது. வேலையை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதும் பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட வித்தியாசமான அணுகுமுறை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. சுப செலவுகள் அதிகமாக இருக்குன்னு எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பல்வலி இல்லைன்னா சளி மாதிரி பிரச்சனை இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப எது உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிக்கல்கள், அதாவது பண விஷயத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்படுற மாதிரி இருக்குது. பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களை நீங்களே சகஜமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் தியானம் பண்ணுங்கள், பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க. உங்களை நீங்கள் ஜாலியாக எதுலையாவது ஈடுபடுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும், திருப்தியை தர மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த காரியம் சீக்கிரம் நிறைவேறணும்னா கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மன நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பண பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா தேவையில்லாத வேலை பணம் செலவாகிற மாதிரி இருக்குது. பணி சுமை குறையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் ஈஸியாக இன்றைக்கி கொஞ்சம் செய்ய வேண்டிய அவசியமாக இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பத்தலைனாலும் உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் அதை முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எண்ணங்கள் மனசில் இருக்குது, பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாதீங்க. மகிழ்ச்சி குறைக்கிறாம பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. வரவை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக செலவு செய்கிறோன்ட்டு அதிக செலவு பண்ணாதீங்க. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகளும் சின்ன சின்ன தடங்கல்களும் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு தொட்ட காரியம் எல்லாமே சாதகமாக அமைகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலையும் இன்றைக்கி நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைய நாள் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்கள் எல்லாமே சுமூகமாக நடக்கிற விஷயமாக தான் இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை அதிகரித்து இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வளர்ச்சி நல்ல ஒரு தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை நீங்கள் மகிழ்ச்சியோடு அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் பொறுத்தளவுக்கு சந்தோஷமாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு ஊக்கத்தொகையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசில் இன்றைக்கி ஒரு முழு திருப்தி இருக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. சில வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கும் அமைப்பு இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட இனிமையாக பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வருவீங்க. அவங்க கூட நேர்மையாக வெளிப்படையாக மனசு விட்டு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு குடும்பத்துக்கு உண்டான முன்னேற்றம் குறித்த பயனுள்ள விவாதமோ இல்லைன்னா பிளானிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்லாவே பராமரிப்பீங்க. ஓய்வெடுங்க, போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு ஆரோக்கியமான சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக எதிர்காலத்துக்கு உண்டான விதத்தில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது. பணப்பற்றாக்குறை குறையும். தொழில்லையும் பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் தேடி வர மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் நிறைவேற வகையில் உங்களோட பணிகளை நீங்கள் தாராளமாக செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை தரும். நம்பிக்கையோடு இருப்பீங்க. உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்க கூட இன்றைக்கி உங்களோட சந்தோஷமான நாளை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். மேலதிகாரிகளோட பாராட்டும் வேலையில் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் குறையிற மாதிரி இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குறைஞ்ச நேரத்துலேயே உங்களோட வேலைகளை விரைவாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலைகளை முடிச்சுட்டு ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுவீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட கவனத்தை இருக்கிற மாதிரி உங்களோட திறமையும் திறனும் இருக்கும். சாதகமான பலனும் இருக்குது. பாராட்டும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காதல் உறவு ரொமான்டிக்கான ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியான மனநிலை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தையும் புரிதலும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இனிமையாக இந்த நாளை அனுபவிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வரவு அதிகமாக இருக்குது. கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எல்லாமே சிறப்பாக இருக்கிறனால ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மகிழ்ச்சியும் ஆற்றலும் உங்ககிட்ட இன்றைக்கி நிறைஞ்சி இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு சிறந்த ஆரோக்கியமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. அதே மாதிரி ரெண்டு விதமான நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. புத்தியை சரியாக சமநிலையில் வச்சு சூழ்நிலைக்கு ஏற்ப நடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். உங்களோட முயற்சி தான் உங்களுக்கு புகழும் உங்களோட வேலைகளையும் சரியாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி வியாபார விஷயமாக பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையிருப்பு குறையிற மாதிரி இருக்குது. கவனம். ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. உறவினர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி அது உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். ஒப்புக்கொண்ட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதகமான பலனும் இருக்காது. திட்டமிட்டு செயல்பட வேண்டியது மட்டும்தான் இன்றைக்கி உங்களோட காரியமாக இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் இன்ட்யூஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதையோ தப்பான ஒரு எண்ணத்தோடவோ இல்லைன்னா நெகட்டிவ் எண்ணத்தோடவோ துணைக்கிட்ட பேசாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களோட உள்ளுணர்வை வெளியில் காட்டாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது பொறுப்புகள் காரணமாக. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணத்தை கொண்டு புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் கிடைக்கணும்னா சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பத்தோடவும் பதட்டத்தோடவும் என்ன செய்கிறோன்றதை பொறுமையாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் சேர்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. மருத்துவ செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரியாதவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பாட்டு கேட்குறது, சினிமாவுக்கு போகிறது நல்ல ஒரு ஆறுதலை கொடுக்குற மாதிரி இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்கள இல்லைன்னா கீழே வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இல்லை. அவங்கள நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்க வேண்டாம். உங்களோட வேலைகளை நீங்களே செய்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். திட்டமிட்டு தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட காட்டாமல் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட ஒன்றா வெளியில் போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் ஒரு கேப் ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு பண தேவைகளை பூர்த்தி கொள்ள சரியான நாள் கிடையாது. வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சில கட்டுப்பாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவலை ஏற்படாமல் கையில் இருக்கிற பணத்தை வச்சு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பதட்டத்தை குறைங்க, நிதானமாக செயல்படுங்க. பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் ஒற்றுமையான சூழல் இருக்குது, சந்தோஷமான மனநிலை இருக்குது, ஆரோக்கியத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உத்தியோகத்தில் புதிய பதவிகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது, தவற விட்டுற வேண்டாம். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் சோம்பேறியாக இருந்தால் நாளும் சோம்பேறியாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களில் புத்திசாலித்தனமும் சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. தவறுகள் எதுவும் செய்யாமல் செய்கிற காரியங்களில் பதட்டப்படாமல் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கொஞ்சம் கையாளும் போது கடினமாக தான் இருக்குது. அது கொஞ்சம் வேலை பளு அதிகம், கூட இருக்கிறவங்களும் சப்போர்ட் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சரியாக செய்ய திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்லது. அதுவும் குறிப்பாக தவறுகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்கள் வேலைகளை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ இருந்தால் ஒதுங்கி போயிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போனீங்கன்னா, விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாக ஆகாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தேவைகளை சமாளிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சிகிச்சை தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உடற்பயிற்சியோ ஓய்வு எடுக்கிறதும் நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அதிக அளவில் நற்பலன் இருந்தாலும் நாளை சுறுசுறுப்பாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களோட செயலில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அரசு மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களால அனுகூலம் கிடைக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் பயணம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வெவ்வேறு விஷயங்களில் உங்கள்கிட்டயே சமநிலை இல்லாமல் பார்த்துக்காம சமநிலையோடு இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்களே டியூவலாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இன்றைக்கி தேடி வர மாதிரி இருக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக சந்தோஷமாக வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திட்டமிட்டு செயல்பாடும் நல்ல ஒரு திறனையும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற இனிமையான உணர்வை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். நேர்மறையான எண்ணம் வெளிப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. வரவும் இருக்குது. கணிசமான தொகை சேமிக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் முதலீடு செய்கிறது சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் ஆற்றலும் நல்ல ஒரு திடமான ஆரோக்கியத்தை வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு பசங்களால் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சந்தோஷமும் நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு பயணமும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புதிய தொடர்புகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட முயற்சிகளில் அனைத்தும் இன்றைக்கி பலிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள்கிட்ட தன்னம்பிக்கை அதிகரித்து இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளையும் காரியங்களையும் செயல்களையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற திறன் உங்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு உதவிகளை செய்வாங்க. ஆனால் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போகிறது நல்லது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணப்பற்றாக்குறை குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறனால சிறப்பாக பணியாற்றி நல்ல பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட புதுமையான கருத்துக்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மறையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. துணக்கிட்ட நல்ல ஒரு உறவு இருக்குது, புரிதல் இருக்குது. சந்தோஷமான மனநிலையோட இனிமையான தருணங்களை ஜாலியாக அவங்க கூட அதிக அளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. சேமிக்கிறதுக்கு பயன்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி செலவுகள் இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் ஒரு அமோகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லாத்தையும் சாதிக்கிறதுக்கு உங்கள் கையில் திறமை இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளில் அதிக அளவில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. தினசரி செய்யக்கூடிய காரியங்கள் கூட கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் சுற்றி நடக்கிற சூழ்நிலையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. அமைதியாக இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் கூட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தொழிலில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நடுநிலையான பலன் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முன்னுரிமைப்படுத்தி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பம் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. குழப்பத்தை விட்டு தெளிவான மனநிலையோடு இன்றைக்கி வீட்டுக்குள்ளே போகிறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பண வரவு இல்லை. பண தேவைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. கடன் வாங்காதீங்க. நாளை வந்து செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பலவீனமாக டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் கிடைக்க அமைதியாக இருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்றைக்கி இதோட உங்களோட ராசியோட பலன் பார்த்துட்டீங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் பண்ணி வரா மாதிரி பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி எதிர்காலத்தில் உங்களோட நீங்கள் வீடியோ பார்த்ததுன்றதுக்கு அத்தாட்சி சாட்சின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் தான். நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றது பெருசு கிடையாது, எவ்வளோ பேர் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.